Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறதா, அதை பத்தி தான் இப்போ வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, அவங்களே பெல் பட்டனை அழுத்த வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5875 ரூபா வந்துருச்சு. டிசம்பர் 4ஆம் தேதி, இந்த மாசம் டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா 5975 ரூபா வந்துச்சு. அதுதான் இந்த வருஷத்தோட ஹையஸ்ட் ரேட்டா இருந்துச்சு. இன்னைக்கு வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 80 ரூபா 50 பைசா ஒரு கிராம். இப்ப இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு 5875 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 5950 ரூபா வரலாம். அல்லது நான் சொன்ன 2022 டிசம்பர் முடியும் போதே வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாய் எட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி கூட நாளைக்கே கூட 6000 ரூபாய் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சில பொருளாதார வல்லுநர்களும் அந்த மாதிரி தான் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன மாதிரி இப்ப 2023 டிசம்பர் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாய் எட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் அதே மாதிரி தான் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி விலையும் ஒரு 85 ரூபா வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன் இந்த வெள்ளி விலையும் தங்கம் விலையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னா உங்களுக்கே தெரிஞ்ச காரணம் தான். சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடு, வெள்ளியின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. ஏற்கனவே சொன்ன விஷயம் தான் ரிப்பீட் ஆகுதுன்னு சங்கடப்படாதீங்க. அதாவது நம்ம ஒரு வீடு வாங்கினாலோ ஒரு இடம் வாங்கினாலோ உடனே நம்ம வந்து விற்க முடியாது. ஆனா தங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னா உடனே அதை நம்ம போய் அடகு வச்சு வேற ஒண்ணுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது வித்து வேற ஒண்ணுல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த தகுதி அந்த விஷயங்கள் வந்து தங்கத்துக்கு தான் வந்து அந்த மதிப்பு இருக்கிறதுனால தான் தங்கத்தின் மீதான முதலீடு நடுத்தர மக்களும் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சர்வதேச முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீதான முதலீடு நியாயமானது என்று கூறி அவங்களும் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பண்ண இந்த இந்த வீடியோ தங்கத்தை பற்றி சொன்ன இந்த வீடியோ, வெள்ளி விலையை பற்றி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.